SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்று முத்தான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, நாம் இந்த மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டு பல் தலையீத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு கருப்பு மாடு. இந்த மடியில் மட்டும்தான் லைட்டாக வெள்ளை இருக்குது, மற்றபடி ஃபுல் பிளாக் மாடுங்க. அருமையான கலர் மாடு, நல்லா நக நகன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு சிந்து பீட் மாடுங்க, ஜெர்சி சிந்து பீட் மாடு. தலையீத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு ஒரு 10 டு 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல சைஸ் கிடாரி, நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கு, அருமையான தோல், நல்ல உடலமைப்பு, நல்ல மடித்தொகை, நல்லா பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக நல்ல பரவசமாக இருக்குது. மடியமைப்பு பாருங்கள், மடியெல்லாம் நல்ல 10 நாளில் செம்தியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல கிராஸ் மாடு அப்படின்றதுனால நல்ல கிளைமேட் தாங்கும், நல்ல ஃபேட்டஸ்னாக கிடைக்கும். நல்ல மாடு பொறுமையான நிதானமான மாடு தாங்க. கிராஸ் மாடுன்றதுனால பயப்படலாம் தேவையில்ல, உதைக்கும் முட்டும்லாம். ரொம்ப சாதுவான குணத்தில் நல்ல ஒரு சிறந்த மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். அது இல்லாத ஒரு 10 வருஷத்துக்கு மாடாக்கிலாம். ரெண்டே பல்லு தலைச்சங்கடாரி அப்படின்றதுனால நம்ம இந்த மாட்டை வந்து இந்த இது கறந்துட்டு அடுத்த ஈத்து கூட நல்லா விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். ஒரு 15 லிட்டர் கிட்ட நெட்டி கறக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு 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 பால் வர்க்கமான ஒரு கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ ஒரு 13லேருந்து 15 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னால் போல் மொத்தம் 3 மாடுகள் இருக்குது. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாடு வந்து நல்ல ஒரு ப்ரீட் ஜெர்சி மாடுங்க. மொட்டை டைப்பில் சுத்த செவலை மாடு, வேறு எங்கேயும் கலர் கிடையாதுங்க. அந்த வால் மட்டும்தான் பிளாக்கு. சுத்தமான செவலை மாடு, நல்ல ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
நல்ல மொட்டை டைப்பில் கிளைமேட் தாங்கிறதுக்கு நல்ல கறவை திறனில் அழகிய ஒரு ஜெர்சி மாடுங்க. நல்ல ப்ரீட் ஜெர்சி மாடு அப்படின்றாங்க. நல்ல உயரம், நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல முகலட்சணம் எல்லாமே இந்த மாட்டை பொறுத்தளவு ரொம்ப சூப்பராகவும் பொருத்தமாகவும் இருக்குங்க. நல்லா அழகிய ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. நல்ல மொட்டை மாடு, நல்ல கண்ணுலாம் நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. மடி இன்னும் 15 நாளில் செம்மையாக எடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. கிளைமேட் தாங்கிறதுக்கு இந்த மூன்று மாடுகளுமே நம்பி எடுக்கலாங்க. ஸோ மொதல் மாடு ஒரு 15 லிட்டர் நெருக்கி கறக்கும். இந்த ரெண்டாவது மாடு ஒரு 13 லிட்டர் கறக்குன்றாங்க. மூணாவது மாட்டோட கறவையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாட்டுக்கு வந்து சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலணிக்கு தேவையில்ல. 4 காம்பும் சுத்தமாக இருக்குது. 4 காம்புக்கும் கேரண்டி கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான பொறுமையான மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 63,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு அழகிய ஜெர்சி மாடு, இரண்டாம் ஈத்து சினை மாடு, 15 நாள் டைம் இருக்குது. 63,000 விற்பனை விலை. சுழி சுத்தம், 13 லிட்டர் கறவை திறனில் இந்த சினை மாடு வந்து விற்பனைக்கு வந்துடுங்க. ஸோ இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயிலை நாம் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு மாடு மட்டுமே இருக்குது. அதோட டீட்டெயிலை பார்த்துடலாம் வாங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுவும் ஒரு மொட்டை டைப்பில் அருமையான ஒரு ஜெர்சி மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தான். இதோட முகலட்சணம் பாருங்களேன், அந்த பஞ்சாப் பிரீடு ஜெர்சி மாடு மாதிரியே இருக்குங்க. நல்ல ஒரு பஞ்சாப் ரக ஜெர்சி மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கிராஸ் மாடு தான், ஒரிஜினல் மாடு கிடையாது. நல்ல உடல் அமைப்பு, சும்மா அப்படியே பொறுக்க இருக்குது பார்க்கறதுக்கு. சரியான உடல் அமைப்பில் இருக்குது. நல்லா நீட் போக்கில் இருக்குது. நல்ல தரத்தில் இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு கிடாரிங்க. ரெண்டே பல்லு தலைச்சங்கிடாரி, குட்டை மூஞ்சி, குழி நெத்தி, நல்ல பக்காவான மாடாக இருக்குது. நல்ல அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு கிடாரிங்க. கண்டிப்பாக ஒரு பெட் மாதிரி வச்சுக்கலாம். நல்ல ஒரு அழகாக பக்குவமாக வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட கிடாரிங்க. மாட்டோட பேக் வெயிட் அந்தளவுக்கு தூக்கலாக அகலமாக இருக்குது பார்த்துக்கிறேன். நீங்கள் வீடியோலேயே தெரிஞ்சுக்கலாங்க. நல்ல சைஸ் கிடாரிங்க. இதோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கன்று என்ன ஒரு 20 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா சைஸான கிடாரிங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக கண்ணை பறிக்கும் விதத்தில் இருக்குது. மாடு வாங்கினீங்கனாலும் கண்டிப்பாக சுற்றி போடுங்க. நல்ல ஒரு தரமான ஒரு கிடாரியாக இருக்குது. 20 நாளில் செம்மையாக மடி எடுக்கும். முக்கியமாக இந்த மாடு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்லா சூப்பரான அழகில் சிறந்த அட்டகாசமான கிடாரியாக இருக்குது. அதையும் தாண்டி ஒரு 10 வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டி. ரெண்டு பல்லில் இளம்பொருள், குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் எதை எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குங்க கிடாரி பார்க்க. நல்ல ஒரு சாதுவான கிடாரின்றாங்க. சுழி சுத்தம் கொண்ட கிடாரி, மடிக்கால் சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவு காம்பு வளத்தோட நல்லா பொறுமையான கிடாரியாக இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்கு. இதோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 73,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 63, மொதல் மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 69,000. இதுதாங்க இந்த மூணு மாடுகளோட விற்பனை விலை. மூணு மாடுகள் ஒட்டுக்கா எடுத்திங்கன்னா இன்னும் 2000 குறைச்சி தரலாம்னு தெரிவிச்சிருக்கேங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி உண்டு. அட்வான்ஸ் அமௌண்ட்டை பே பண்ணிங்க அப்படின்னா மீதி அமௌண்ட்டை நேரில் வாங்கிட்டு மாட்டில் செட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் என்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.